நமஸ்காரம். நம்முடைய சனாதன தர்மம் காலத்தால் மிகவும் பழமையானது, தொடக்கமோ முடிவோ இல்லாதது என்று தெரியும். இதனாலேயே இதற்கு ஒரு கஷ்டமும் உள்ளது. எதுவும் மிக நீண்ட காலத்துக்கு இருக்குமானால் தேய்ந்து தானே போகும். என்ன ஏதோ மெக்கானிக்கலாக ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறோம், எதுவும் புதுமை இல்லை என்கிற எண்ணம் வருமா வராதா? கண்ணனே கீதையில் சொல்லும்போது இந்த கர்மயோகத்தை நெடுநாட்களுக்கு முன்னால் இருபத்தி எட்டு சதுர்யுகங்களுக்கு முன்னால் விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். அவர்தான் சூரியன். சூரியன் தன் பிள்ளை மனுவுக்கு உபதேசித்தார். மனு தன் பிள்ளை இக்ஷ்வாகுவுக்கு உபதேசித்தார். இப்படியே காலப்போக்கில் வந்தது. ஆனால் நெடுங்காலம் போய்விட்டபடியால் அது தேய்கிறது. அதை திரும்ப உபதேசிக்கத்தான் நான் இப்போது வந்திருக்கிறேன் என்று அவரே சொல்லுகிறார். பகவத்கீதையில் உள்ளது. அதிலிருந்து இது தேயலாம். ஆனால் அப்படி தேயும் என்று நினைக்கும் போதே நான் பிறந்து விடுகிறேன்னு கண்ணனே சொல்லுகிறார். அதனால் அதில் குறையில்லை. இதற்கு இதற்குள்ளாகவே ஒரு ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார்கள். இது பழையதானது, இதுதான் இருக்கிறதிலே பழமையானது. அனைத்து கேள்விகளுக்கும் வாழ்க்கை பிரஷ்னங்களுக்கும் ஆன்மீக ரீதியான பதில் உள்ளது. நெடுங்காலத்துக்கு முன்பாகவே ரிஷிகள் அத்தனை பேரும் கேள்விகளாலே துளைத்தெடுத்து பதில் எழுதி வைத்திருக்கிறார்கள். மிகுந்த ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்டது. ரொம்ப பழமையான நிறைய பழங்கள் இருக்கக்கூடிய மரமாக இருந்தால்தான் கல்லடிபடும். வெறும் மரத்தை யார் அடிப்பார்கள்? ஒன்றும் கிடைக்காது. அப்படி பல கல்லடிகளையும் பட்டது. ஆயிரக்கணக்கான வருஷங்கள் படையெடுப்பை தாண்டி நிற்பது, இத்தனையும் இருக்கிறது. அதனால் அதற்குள்ளேயே சில இன்டர்னல் கண்ட்ரோல்ஸ் அதை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இந்த சம்பிரதாயத்தில் இருக்கும் ஆச்சாரியர்கள் inspire பண்ணிக்கொண்டே இருப்பார்கள்.
அப்படி ஒருத்தர் இல்லவே இல்லைன்னு வைத்துக் கொள்வோம். நாம் ஏதோ பின்பற்ற வேண்டும், நம் அப்பா இதை பின்பற்றினார், நாமும் பின்பற்றுகிறோம் என்பதோடு முடிந்துவிடும். அது தேயும் போது கஷ்டமாக இருக்கும். ஆனால் அது தேயாமல் அவ்வப்போது அவ்வப்போது ஆச்சாரியர்கள் தோன்றுகிறார்கள். அவர்கள் நம்முடைய தெளிந்த சிந்தனையிலாலும் தாங்கள் கடைபிடிக்கும் அனுஷ்டானம் ஒழுக்கத்தாலும் தங்களுக்கு இருக்கக்கூடிய ஞானம், பக்தி, வைராக்கியம் இவையாலும் எல்லாத்துக்கும் மேலே தன்னலமற்று பரோபகாரத்துக்காக இருக்கிறபடியாலும் இவர்களை பார்த்து நமக்கு ஒரு ஊக்கம், உத்வேகம் வரும். நாமும் இவர்கள் பின்பற்றுவதை பின்பற்ற வேண்டும், அவர்களைப் போல் வாழ பழக வேண்டும். ஞானம் அனுஷ்டானம் இவை நன்னாகவே உடையனான குருவை அடைந்தக்கால் என்று சுவாமி மணவாள மாமுனிகள் கூறுகிறார். ஞானம், அனுஷ்டானம், ஒழுக்கம் நன்றாக இருக்க வேண்டும், கடைபிடிக்க வேண்டும், ஆன்மீக அறிவு நன்றாக இருக்க வேண்டும், பரோபகார சிந்தனை இருக்க வேண்டும். இது இருப்பவரே ஆச்சாரியன். அப்படிப்பட்ட ஆச்சாரியர்கள் நிறைய பேர் இந்த பாரத பூமி புண்ணிய பூமியில் அவதரித்திருக்கிறார்கள், இன்னும் பிறந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் மக்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு, பகவானுக்கு என்ன எதிர்பார்ப்பு? நீங்கள் தான் அவ்வப்போது தேய்தல் வரும்போது உத்வேகத்தை கொடுக்க வேண்டும், இன்னும் முற்பட்ட ஆச்சாரியர்களுடைய சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், நீங்கள் அதற்கு தகுந்தா போலே வாழ வேண்டும். அப்படிப்பட்டவர்களை பார்த்து தானே நாம inspire ஆக முடியும். இன்னைக்கும் பலரும் அப்படி எழுந்தருளி உள்ளார்கள். ஆனால் சில சமயத்தில் அப்படி இல்லாதவர்களும் இருக்கலாம். அதனாலே அப்படி இருப்பவர்களுக்கு சேர்த்த அவப்பெயரும் வரலாம். இவற்றையெல்லாம் தான் களைந்தாக வேண்டும், சரிப்படுத்தியாக வேண்டும். ஒரு நீண்ட உத்தரம் போடுகிறோம், வீடு கட்டுகிறோம், ஒரு பெரிய ஹால் கட்டுகிறோம். என்னவாக இருந்தாலும் ஆங்காங்கு தூண்களை கொடுத்தால் தானே நிறுத்த முடியும். இல்லை என்றால் மேலே போட்டிருப்பது தொய்ந்து போகாதா? அதற்காகத்தானே நடுவிலே தூண் கொடுக்கிறார்கள். அது எவ்வளவு தள்ளி வேண்டுமானாலும் இருக்கட்டும், அந்த நாளில் பத்தடி கொண்டு கொடுத்திருக்கலாம், இந்த நாளில் ஆயிரம் அடிக்கு ஒன்று கொடுக்கட்டுமே, இருந்தாலும் கொடுத்துதான் ஆக வேண்டும்.
அதனால் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டியது, வெறுமனே நாம் பின்பற்றுகிறோம் என்கிற எண்ணம் மட்டும் இல்லை. நமக்கு உற்சாகம் அளிக்க, உத்வேகம் அளிக்க, inspire பண்ணுவதற்குத்தான் ஆச்சாரியர்கள். அவர்கள் அதற்கு தகுந்தா போலே நடந்து கொண்டால் அப்ப சிஷ்யர்கள் அதை பார்த்து inspire ஆவார்கள். மீண்டும் ஒரு புத்துணர்வோடே இந்த சம்பிரதாயத்தை பின்பற்ற வேண்டும் என்கிற எண்ணம், உறுதி அப்போதுதான் ஏற்படும். இதுதான் இந்த சம்பிரதாயம், சனாதன தர்மத்தினுடைய ஒரு ஏற்பாடு.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.